பரந்தூரில் பகுதியில் உள்ள தனியார் திருமண மண்டப வளாகத்தில் ஏகனாபுரம் கிராம மக்கள் விவசாயிகள் மற்றும் போராட்ட குழுவினரை நேரில் சந்தித்து ஆதரவளித்த தாவேகா தலைவர் நடிகர் விஜய் இந்நிலையில் அண்மை கட்சி தொடங்கிய நடிகர் விஜயின் தமிழக வெற்றி கழகத்தின் முதல் மாநாட்டில் பரந்தூர் விமான நிலைய திட்டத்தை கைவிட வேண்டும் என்ற தீர்மானம் நிறைவேற்றப்பட்ட நிலையில் வேறு எந்த போராட்டத்தையும் தாவைக்க மேற்கொள்ளவில்லை தங்களை சந்திக்க வரவில்லை என ஏகனாபுரம் கிராம மக்கள் ஆதங்கம் தெரிவித்திருந்த நிலையில் இன்றைய தினம் விஜய் பரந்தூரில் பகுதியில் உள்ள தனியார் திருமண மண்டப வளாகத்தில் ஏகனாபுரம் கிராம மக்கள் விவசாயிகள் மற்றும் போராட்டக் குழுவினரை நேரில் சந்தித்து அவர்களிடம் உரையாற்றினார் அப்பொழுது தாவேகா தலைவர் விஜய் உரையாற்றி பேசுகையில் பரந்தூர் போராட்டம் பற்றி ராகுல் என்ற சிறுவன் பேசிய பேச்சு எனது மனதை மிகவும் பாதிக்க செய்தது உடனே உங்களை பார்க்க வேண்டும் என நான் முடிவெடுத்தேன் உங்க எல்லாரையும் பார்க்க வேண்டும் உங்க கூட நிற்க வேண்டும் என எனக்கு தோன்றியது உங்க கூட நான் என்றைக்கும் துணை நிற்பேன் ஒவ்வொரு வீட்டிற்கு ரொம்ப முக்கியமானவர்கள் உங்கள் வீட்டில் உள்ள பெரியவர்கள் அதே போல்தான் நம் நாட்டிற்கு மிகவும் முக்கியமானவர்கள் உங்கள மாதிரியான விவசாயிகள் ஆகையால் இந்த விவசாயிகளோட காலடி மண்ணை நான் தொட்டு கும்பிட்டுக் கொள்கிறேன் தொண்ணூறு சதவிகித விவசாய நிலங்கள் நீர் நிலைகளை அழித்து இந்த பரந்தூர் பசுமைவெளி விமான நிலையம் கொண்டு வர வேண்டுமா என விஜய் கேள்வி எழுப்பினார் மேலும் அதை மீறியும் நம்ம விவசாயிகள் உங்களுக்கு எதிராக போராடினால் பிரச்சனைதான் தான் ஆகையால் இனிமேதான் உங்கள் நாடகத்தை பார்த்து கொண்டு மக்கள் சும்மா இருக்க மாட்டார்கள் இந்த விமான நிலையம் அமைப்பதற்காக நீங்கள் ஆய்வு செய்த இடத்தை மத்திய மாநில அரசுகள் மறு ஆய்வு செய்ய வேண்டும் விவசாய நிலங்கள் இல்லாத பாதிப்புகள் குறைவாக இருக்கும் இடத்தில் உங்களோட விமான நிலையத்தை கொண்டு வாருங்கள் வளர்ச்சிதான் மக்களை முன்னேற்றும் ஆனால் அந்த வளர்ச்சி என்ற பெயரில் நடக்கும் அழிவு மக்களை ரொம்பவே பாதிக்கும் இனி உங்க வீட்டு பிள்ளையாக நானும் தாவேகா தோழர்களும் சட்டத்திற்கு உட்பட்ட எல்லா வழிகளிலும் உங்களோடு நான் உறுதியாக நிற்பேன் உங்களோடு ஏகனாபுரம் ஊருக்குள் உள்ளே வந்து அந்த திடலில் உள்ள உங்களை பார்க்கறதற்கு எனக்கு அனுமதி கிடைக்கவில்லை இங்கு அனுமதி கொடுத்தார்கள் நான் ஊருக்குள் வருவதற்கு எனக்கு ஏன் தடை என தெரியவில்லை நீங்க உறுதியாக இருங்க தொள்ளாயிரத்தி பத்து நாட்களுக்கு மேலே உங்க மண்ணுக்காக போராடி இருக்கீங்க இருக்கா போராட்டத்தை பத்தி ராகுல் ஒரு பையன் சின்ன பையன் பேசுறது நான் கேட்டேன் அந்த குழந்தையோட பேச்சு மனசு ஏதோ செஞ்சிருச்சு உடனே உங்க எல்லாரையும் பார்க்கணும்னு தோணுச்சு உங்க எல்லாரையும் கூட பேசி ஆகணும்னு தோணுச்சு உங்க எல்லாரும் நான் நிற்பேன் நீ தொடர்ந்து நிற்பேன் சொல்லணும்னு தோணுச்சு ஒவ்வொரு வீட்டுக்கும் ரொம்ப முக்கியமானவங்க அந்த வீட்டில் இருக்கிற பெரியவங்க தான் அதே மாதிரி நம்ம நாட்டுக்கு ரொம்ப முக்கியமானவங்க உங்களை மாதிரி விவசாயிங்க தான் அதனால உங்களை மாதிரி விவசாயிகளோட காலடி அடி மண்ணு தொட்டு கும்பிட்டுதான் என்னோட பயணத்தை தொடங்கணும்னு ஒரு முடிவோட தான் இருந்தேன் அதுக்கு சரியான இடம் இதுதான் எனக்கு தோணுச்சு என்ன உங்க வீட்டில் இருக்கிற ஒரு மகனா என்னோட கல அரசியல் பயணம் நம்மளுடைய முதல் நம்ம கட்சியினுடைய இயற்கை வள பாதுகாப்பு சூழலியல் மற்றும் காலநிலை நெருக்கடியை எதிர்கொள்ளக்கூடிய இயற்கைக்கு ஊறு விளைவிக்காத பகுதிசார் மாநில வளர்ச்சி பரவலாக்கம் இத நம்ம அறிவிச்சு அந்த கொள்கை சொல்றதுக்கு காரணம் ஓட்டு அரிசியுக்காக இல்ல இன்னொரு தீர்மானம் அது மாநில மாநாட்டில் நான் சொன்ன அது வந்து விவசாய நிலங்கள் பாதுகாப்பு கொள்கை தீர்மானம் அதுல காஞ்சிபுரம் மாவட்டம் பரந்தூரில் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட ஏக்கர் பரப்பளவில் நீர்நிலைகளை அடிச்சு நிரந்தரமாக வெள்ளக்காடா திட்டத்தை ஒன்றிய மாநில அரசுகள் கைவிட வேண்டும் என்று வலியுறுத்தின அது மட்டுமல்லாம இந்த மண்ணுக்காகவும் மக்களுக்காகவும் நம்ம விவசாயிகள் பாதிக்கிற இந்த திட்டத்துக்கு எதிராக

அதனுடைய ரிசல்ட் தான் ஒவ்வொரு வருஷமும் இந்த மழை காலத்துல வெள்ளத்துல சென்னை சிட்டி எப்படி தத்தளிச்சுக்கிட்டு இருக்கிறது நம்ம பாக்குறோம் இப்போ ரீசன்ட் டைம்ல எடுத்த ஒரு அறிவியல் ஆய்வுல இப்படி ஒவ்வொரு வருஷம் சென்னையில வர ஃபிரெட்டுக்கு காரணமே இங்கே இந்த சுற்று வட்டார பகுதியில் இருக்கிற சதுப்பு நிலங்களை நீர் நிலைகளை அழிச்சது தான் சொல்லுது இப்படி இப்படி ஒரு சூழல் இருக்கும் போது நைன்டி பர்சன்ட் ஆஃப் விவசாய நிலங்கள்

அதே நிலைப்பாட்டை தானே இங்க நம்ம பரந்தூர் பிரச்சனையில எடுத்திருக்கணும் எடுக்கணும் எப்படி அரிட்டாப்பட்டி பகுதி மக்கள் நம்ம மக்களும் அதே மாதிரி தானே பரந்தூர் மக்களும் நம்ம மக்கள் அப்படித்தானே ஒரு அரசாங்கம் யோசிக்கணும் ஆனா அப்படி செய்யலையே ஏன் செய்யல ஏன்னா இந்த விமான நிலையத்தையும் தாண்டி இந்த திட்டத்தில் அவங்களுக்கு ஏதோ ஒரு லாபம் இருக்குது நம்ம மக்கள் தெளிவாக புரிஞ்சு வச்சிருக்கிறாங்க நம்மளுடைய ஆட்சியாளர்களுக்கு ஒரு சில கேள்விகள் நீங்க எதிர்கட்சியா இருக்கும் போது எட்டு வழிச்சாலையை எதிர்த்தீங்க அதேதானே துறைமுகத்தை அதே தானே அதிக எடுக்கணும் எதிர்கட்சியா இருக்கும்போது ஆதரவு இருக்கும்போது விவசாயிகளுக்கு எதிர்ப்பா எனக்கு புரியலையே

இனிமேல் உங்க நாடகத்தை பார்த்துக்கிட்டு மக்கள் சும்மா இருக்க மாட்டாங்க உங்களோட இந்த விமான நிலையத்துக்காக நீங்க ஆய்வு செஞ்ச இடத்தை மறு ஆய்வு செய்யணும்னு ஒன்றிய அரசுக்கும் மாநில அரசுக்கும் தான் கேட்டுக்கிறேன் விவசாய நிலையங்கள் இல்லாத இந்த பாதிப்புகள் இருக்கிற இடங்களை பார்த்து உங்களுடைய விமான நிலையத்தை கொண்டு வாங்க மக்களின் முன்னேற்றம் மக்களை அந்த வளர்ச்சி என்ற பேர்ல நடக்கிற அழிவு மக்களை ரொம்பவே பாதிக்கும் நீங்க கிராம தேவதைகளான கொல்லப்பட்ட அம்மன் ஆலயம் நெல்லை அம்மன் ஆலயம் ரொம்பவே நம்பிக்கை வச்சிருக்கீங்க எனக்கு எனக்கு தெரிஞ்சது நம்பிக்கையை உங்களுக்காகவும் உங்க ஊருக்காகவும் இனி உங்க வீட்டு பிள்ளையான நாடும் தமிழக வெற்றி கழகத்தோட தோழர்களும் சட்டத்துக்கு முற்பட்டு எல்லா வழிகளிலும் உங்களோட உறுதி அளிப்பேன் உங்களோட ஊருக்குள்ள ஏகநாபுரம் ஊருக்குள்ள வந்து அந்த திடல்ல உங்க எல்லாரையும் மீட் பண்ணணும் நினைச்சேன் ஆனா எனக்கு பர்மிஷன் கிடைக்கல தான் பர்மிஷன் கொடுத்தாங்க நான் என் ஊருக்குள்ள வரணும் தடையினு எனக்கு தெரியல இப்படிதான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நம்ம பிள்ளைங்க ஒரு நோட்டீஸ் கொடுத்ததுக்கு தடை விடிச்சாங்க ஒரு துண்டு சீட்டு நம்ம பிள்ளைங்க கொடுத்ததுக்கு அது ஏன்னு எனக்கு புரியல மீண்டும் சந்திக்கும் போதே நன்றி வணக்கம்